இவ பேசலாமா? அடுத்த அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா. நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது?
தொண்ட வலிக்குது. ஹாஸ்பிட்டல் போணும். எதுக்கு ஹாஸ்பிட்டலு? எனக்கு குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்றது. எனக்கும் தாம்மா உடம்பெல்லாம் என்னமோ 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும்மா.
உனக்கா?
வலி தாங்க முடில.
உன்ன என்ன நினைச்சிட்டா அவ?
சுடு அவள போட்டு நான் லாக் பண்றேனம்மா.
ஐயோ,
அவள ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு. அந்த இடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னை அடிச்சாளான்னு கேக்குறேன். அவன் தங்கச்சி என்ன பண்ணா?
அவன் தனுஷ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா பண்றீங்கன்னு. சும்மா அப்பா விளையாண்டுகிட்டு இருக்கேன், வா வந்து விளையாடுன்னோனே, அவன் ஏறி அம்மா கிட்ட மேல ஏறி துமுக்கு துமுக்குன்னு 2 குத்து குத்திட்டு ஓடிட்டான். அவன் அம்மா பேசுறப்ப, "ஏய் வாய மூடு நீ. நீ வாய மூடு. கத்தாத வாய மூடு" அப்படின்றான் அவங்க அம்மாவ அது. "ஏய் வாய மூடு. வாய மூடு நீ. கத்திக்கிட்டே இருக்க வாய மூடு" அப்படின்றான். ஏய் இல்லப்பா, அம்மா வந்து இதா பேசுறேன்ப்பா.
ம்.
அவ இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன்ப்பான்றான் அவன் அவன்கிட்ட.
ம்.
எப்ப பார்த்தாலும் நை நைன்ற அப்படின்ட்டு போகுது அது.
ம்.
அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல ஃபோன் அடிச்சு பேச வச்சேன்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.